Welcome back to Vannamayil gardening channel. நான் உங்கள் நந்தினி சுரேஷ், ஹோம் நர்சரி கார்டன். என்னுடைய கார்டன் வியூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேற்று கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சதுனால கார்டனுடைய வியூ வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் லுக்காக இருக்குது. ஸோ அந்த வியூவை நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ இது பட்ரோஸ்லேயே நமக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பட்டலில் வந்து பிங்க் ஷேடு இது. ஸோ லைவ் ஃபோக்கஸ்க்கு வந்து ஒரு டபுள் கலர் ஷேடில் எல்லோ வித் பிங்க். ஏன்னா மேஜராக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ வந்து டாமினேட்டடாக இருக்கும். ஸோ இந்த எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஷேட்ஸ் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகி இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஓவரால் பிங்க் ஷேடாக இருந்தாலும் double colour yellow with pink ஷேடடாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட வந்து கொஞ்சம் டார்க் கலர்ஸ் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து டார்க் கலர் வீவாக இருக்கும் அது. ஸோ இது வந்து செமி ஷேடோ பிளேஸில் இருக்குது. இது வந்து ஓப்பன் சன்லைட்டில் இருக்குது. அதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதர்வைஸ் நம்மளுடைய நெக்ஸ்ட்டு பட்ரோஸ் பார்க்கலாம் என்ன கலர்ஸ்ன்னு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து வெறும் பட்ரோஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். என்னென்னலாம் இருக்குது, ஸோ அதில் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கிறது. இன்னும் வந்து ஒரு மார்னிங் கொஞ்சம் க்ளவுடி வியூ இருக்குது. ஓப்பன் சன்லைட்டில் தான் நார்மலாக வந்து பட்ரோஸ் வந்து நிறைய ப்ளூம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா சன்னே இல்லை. ஸோ அந்த க்ளவுடி ஃபீல் இருக்கிறதுனால இது மொட்டுலாம் இன்னும் மலரல. இன்னும் ஒரு நம்ம இந்த வீடியோ எண்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து மலர்ந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் மலர்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதுவுமே வந்து இதில் என்னென்னா ஒரே தொட்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதுனால நமக்கு இந்த கலர் ஷேட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது ஆட்டோமேட்டிக்காக. அண்ட் இது எல்லோ. அண்ட் இது நம்ம பார்த்தோன்னா வந்து பிங்க்கு. ஸோ இன்னும் வந்து ப்ளூம் ஆகலை. ப்ளூம் ஆனால் நல்ல ஒரு வேவ் லுக் கிடைக்கும் நமக்கு. அண்ட் நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. அண்ட் நம்மளுடைய ஒயிட், இது இந்த பட்ரோஸ் வந்து இது வந்து ஒயிட் அடுக்கு. இது ஃபுல்லாகவே ஒயிட் தான் மேஜராக நான் வச்சுருக்கேன். அண்ட் வந்து பிங்க்கு. ஸோ இது வந்து அடுக்கு. இது ஏன் இந்த மாதிரி அடர்த்தியாக இருக்குது, நிறைய பூக்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து சின்ன தொட்டியில் நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய செடி வளரணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பிச்சு பிச்சு ஒரே தொட்டிலேயே நம்ம வச்சோம்னா இந்த மாதிரி அடர்த்தியாக வளருமே தவிர பூக்கள் வந்து அதிகமாக எடுக்காது. ஸோ பூக்கள் அதிகமாக எடுக்கணும்னா எப்படி வளர்க்கணுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தால் அதை மட்டும்தான் வந்து பூக்கள் நல்லா ப்ராடாக பூக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த தொட்டியும் அந்த தொட்டியும் நான் காட்டியிருக்கேன். அண்ட் நல்லா வந்து ப்ளூமான பிளான்ட்டையும் நான் காட்டுறேன். ஸோ இது வந்து அடுக்கு, இது ஒரு வெரைட்டி.
அண்ட் நம்மளுடைய பிங்க் கலர் இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பிங்க்லேயே அடுக்கு. எப்போவுமே பேசிக்காக ஒரு கலர் இருக்கும் இல்லையா, பட்ரோஸ்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு கலர் இது. இன்னும் சன் வராதனால இவங்க எல்லாமே அப்படியே வந்து ப்ளூம் ஆகாமல் நிற்கிறாங்க. ஸோ வீடியோ எண்டில் பார்த்துருவோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் பெட்டல்லையே இது கொஞ்சம் டார்க் வீவ் பார்த்தீங்கன்னா இதிலே பாருங்கள், இது அடுக்கு, இது வேறு செடி தான், இந்த தொட்டியிலேருந்து வளர்ந்த பூவு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சிங்கிள் பெட்டல்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது டார்க் கலரில். பார்க்குறதுக்கு ஓவரால் இதுக்குன்னு தனியாக வந்து நம்ம தொட்டி வைக்க வேண்டியதில்லை. ஆல்ரெடி ஏற்கனவே வச்சுருந்த இந்த மாதிரி செடிங்க எக்ஸஸாக இருக்கக்கூடிய செடிங்களில் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வச்சாவே நமக்கு வந்து இந்த பட்டோஸ் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் இந்த டிஃப்ரென்ஸ். அண்ட் அடுத்தது பார்த்தோன்னா எல்லோ. ஸோ இந்த எல்லோ வீ வந்து பார்த்திங்கன்னா வந்து இது இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் ஸ்பேஸ் கொஞ்சம் இருந்தது, அதில் வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்மளுடைய மல்லி செடி நேற்றே நம்ம வந்து ஒரு முழத்துக்கிட்ட நம்ம பூ பறிச்சாச்சு. இப்பயும் வந்து இன்றைக்கும் பூ பூத்துருக்கு. நேற்று வந்து என்னென்னா, இன்றைக்கி என்ன பூ கம்மியாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நேற்று வந்து பறிக்கும் போதே மொட்டையும் சேர்த்து பறிச்சிட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பூ கம்மியாக இருக்கும். இந்த பூ அப்படியே விட்டுட்டோன்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு நம்ம பறிக்கும் போது என்னென்னா நமக்கு நிறைய பூக்கள் வந்து செடிகளில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தான் வந்து நிறைய மொட்டுகள்லாம் எடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ சீசனும் கூட. அண்ட் ஒவ்வொரு மழை பெய்யும் போதும் நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் நிறைய மொட்டுகள் இருக்குது. இந்த குட்டி பிளான்ட்லேயே பாருங்கள் எவ்வளோ மொட்டுகள் இருக்குது. ஸோ ஓவரால் நம்மளுடைய மல்லி தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு, நிறைய பூக்களையும் பார்த்தாச்சு. அண்ட் நம்மளுடைய அடுத்த என்னடா பட்டோஸ்ன்னு சொல்லிட்டு மல்லி செடி காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் ஒரு வியூ பார்த்துடலாமே என்னதான். நேற்று கொஞ்சம் பூ பறிச்சிட்டோம், என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது மல்லின்றதை காட்டலான்னு. மல்லியை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன மழை பெஞ்சதுனாவே நமக்கு பூக்க ஆரம்பிச்சிரும். அண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பிளான்ட்டும் கூட. நம்ம வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த மல்லி என்ன ஒரு ஸ்பெஷல்னா வந்து நமக்கு நார்மலாக கடைகளில் விற்கிற மல்லிக்கும் இதுக்கும் வந்து அந்த மணம் தான் டிஃப்ரென்ஸு. நீங்கள் ஒரு 4 பூ இந்த மல்லிப்பூ பறித்து நீங்கள் அதை வந்து ஸ்மெல் பண்ணிங்கனாவே அவ்வளோ ஆரோமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து என்னென்னா, நான் இதை வந்து தலையில் வைக்கிறது மட்டும் இல்லைங்க, இதை நம்ம ரூமில் கார்னர் ஷெல்ஃப்ஸில் எல்லா ரூம்லேயும் ஒரு 4 4 பூ போட்டு வச்சுட்டோன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ரூமை க்ராஸ் பண்ணும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். அண்ட் நம்மளுடைய கார்லேயும் வந்து வைக்கலாம் இதை. ஸோ ஃப்ராக்ரன்ஸ் தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு செடி வச்சோன்னா இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஒரு வச்சா ஒரு ரெண்டு பேர் வைங்க. ஸோ இது வந்து நிறைய இன்றைக்கி வந்து பூ பூத்துருக்கிறது இவ்வளோ. அந்த பக்கமும் பூ இருக்குது, மொட்டுகளும் இருக்குது. நான் இன்றைக்கி பறிக்க விரும்பலை.
ஸோ இவ்வளோ ஒரு முழம் நேற்றே வந்து நான் பறிச்சிட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மொட்டுகளும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டு இருக்கும் நமக்கு. ஸோ இது இன்றைக்கான மொட்டோட லென்த்து. இன்னும் ஒரு நாள் ஆகும், இன்னும் மொட்டு ஸ்டேஜு. அந்த ஃபைனலாக ஒரு மொட்டு, ஒரு பெரிய மொட்டுன்னு எடுத்து காட்டுறேன். ஸோ இது வந்து நைட்டு பூத்துரும். காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டமாக இருக்கும். அண்ட் அடுத்தது நம்ம பார்த்தோன்னா ஒயிட் பட்ரோஸு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட்டு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள். அந்த க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த ஒயிட்டு பார்க்குறதுக்கு நான் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே வந்து இது ஒரு தொட்டி ஃபுல்லாகவே வந்து நான் ஒயிட்டு தான் வைக்கணும். இது ஒரு காலி ஸ்பேஸ் உள்ளது. இது நடுவில் கூட நம்ம வந்து சென்டராக ஒரு செம்பருத்தியோ ஏதோ ஒன்று வச்சா கூட நமக்கு வளரும். இது வந்து காலி ஸ்பேஸில் தான் நம்ம எப்போவுமே வந்து பட்ரோஸ்லாம் வைக்கணும். பட்ரோஸுக்கு நீங்கள் தொட்டி வைக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஒரு காம்பவுண்ட் வால் மேலே வைக்கணும் அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி வளர்க்கலாம். பட் ஓகே, நான் இந்த சின்ன சின்ன நான் எனக்கு கொஞ்சம் பெரிய தோட்டம் பெருசு. ஸோ எனக்கு தொட்டிகளும் பெருசு, அதோடைய சுற்றி இருக்கக்கூடிய ஸ்பேஸும் எனக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். அண்ட் இன்னொரு ஒரு பட்ரோஸ்லேயே இது பார்த்தோன்னா ஷேப்டாக இருக்கும். அந்த பெட்டல்ஸே வந்து அவ்வளோ ஒரு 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 ஷேப் பெட்டல்டாக இருக்கும். இந்த இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பட்ரோஸு ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த கலர் சென்டரில் கூட பாருங்களேன், ஒரு ரெட்டு, நான் அதோட பெட்டல் ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இந்த எல்லோ வந்து இதில் இந்த பெட்டல் ஷேப்ஸ் வந்து க்ளோஸ்டாக இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். சின்னதாக சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான். பட் இது பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து பெட்டல் ஷேப் வந்து நல்லா கொஞ்சம் ப்ராடாக பெருசாக நல்லா ஒரு கலர் வீவோட அழகாக இருக்குது. ஸோ இது ஒரு ரகம். இதுதான் நான் சொன்னேன், நம்ம வந்து ஸ்பேஸ் ஃப்ரீயாக இந்த மாதிரி ஒரு 2-3 இன்சர்ட் பண்ணி வச்சா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பூவும் நமக்கு நல்லா பெருசாக கிடைக்கும். நம்ம நிறைய கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சம் ஒரு சின்ன தொட்டியிலே ஒரு 10 செடிக்கிட்ட வந்து அதை சொருகி வச்சோம் வச்சுக்கோங்களேன், அது வளர்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்காது. அதே மாதிரி இலைகளும் வந்து ரொம்ப குட்டி குட்டியான தன்மையாக ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ப்ராடாக வைக்கும் போது நமக்கு பூக்களும் நிறைய வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு சேல் பிளான்ட். ஸோ நான் ரெடி பண்ணுற ஒரு சேல் பிளான்ட்டு இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இதில் ஒரு 2-3 கலர்ஸ் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் பாருங்கள். இதுவும் வந்து ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா ரெட்டு, அண்ட் இது பிங்க்கு, ஒயிட்டும் இருக்குது மிக்ஸ்டாக. இன்றைக்கி ஒயிட் பூக்கலை. அண்ட் இதுவும் வந்து ஒரு காலி ஸ்பேஸ். இந்த காலி ஸ்பேஸை எதுக்கு வேஸ்ட்டாக விடுவேன் என்னென்னா பிங்க்கு அண்ட் வந்து எல்லோ. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பட்ரோஸ் வீவுன்னு சொல்லிட்டு மற்ற செடியெல்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி தாங்க ரெயின் லில்லி பூத்துருக்கு. இன்றைக்கி தான் காட்ட முடியும். ஒரு மழை பெஞ்சதும் உடனே இந்த ரெயின் லில்லி வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அழகாக பாருங்கள்.
ஸோ இது வந்து பிளான்ட் எனக்கு வந்து நான் என்கிட்ட இருந்து நான் அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டு அங்கே நல்லா வளர்ந்துருச்சு, என்கிட்ட இருந்தது போயிடுச்சு. ஸோ அந்த பல்ப்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து செடி வச்சதுக்கப்புறமா வந்து எனக்கு இவ்வளோ பூக்கள் பூத்துது பாருங்க. ஸோ இது வந்து வாடவே வாடாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்ததுன்னா இந்த பூவெல்லாம் பறித்து நீங்கள் ப்ளசண்ட்டாக உங்களோட டேபிளை டெக்கர் பண்ணலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். இது மணம்லாம் கிடையாது, ஒரு அழகுக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்கே. நம்ம இது வந்து நான் வந்து ஒரு தொட்டி ஃபுல்லாகவே எனக்கு பூத்துது. அந்த வியூவை நான் வந்து காட்டுறேன், ஃபோட்டோ பிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ஒரு பெஸ்ட் மெமரின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு லாங் பேக், அதுக்கப்புறம் என்னுடைய கார்டனில் நான் ரெயின் லில்லியே நான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இதோட பல்ப்ஸ்லாம் இனிமேல் தான் வந்து நிறைய வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதில் நிறைய ரெடி பண்ணணும். ரொம்ப அழகான ஒரு பிளான்ட்டும் கூட இது. ஆனால் மழை காலத்தில் மட்டும்தான் இது பூக்கும். வெயில் காலத்தில் சும்மா அப்படியே தான் இருக்கும். இந்த பல்ப்ஸ்லாம் அப்புறமா போயிடும். ஸோ மழை சீசன் வருதுன்னா நீங்கள் தைரியமாக இந்த பிளான்ட்டை வாங்கி வைக்கலாம். அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா orange colour. So orange colour, ஆரஞ்சுலேயே வந்து ரெண்டு ரகம் இருக்குது என்கிட்ட. ஸோ இன்றைக்கி பூத்துருக்கிறது இந்த ஆரஞ்சு அண்ட் வந்து பிங்க்கு நார்மல் அண்ட் வந்து ஒயிட்டு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சேல் பிளான்ட் தான். இது வந்து இந்த சேல் பிளான்ட்டு. ஸோ ஆல்ரெடி ஒரு 10 தொட்டி கிட்ட சேல் ஆகிடுச்சு. ஸோ இருக்கிறது இந்த பேலன்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மல்டிப்புளாக வந்து வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே, இப்போ பை சீசன் இல்லை, எப்போவுமே வந்து நமக்கு பூத்துட்டே இருக்கும். அண்ட் நம்மளுடைய பியூட்டிஃபுல் வீவ் லுக் நம்ம வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கலர் பாருங்கள், எல்லா கலரும் இருக்குது இதில், அவ்வளோ கலர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு எல்லா கலருமே இருக்குது. எல்லோவும் பாருங்கள், எல்லோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு ஒயிட் பேல் எல்லோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லை, இது கொஞ்சம் சாண்டில். இது ஆரஞ்சு, ஒயிட்டு, பிங்க்கு, பிங்க்லேயே டபுள் ஷேட்ஸ். இது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இது வந்து கொஞ்சம் light shade. So orange பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ அழகு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு beautiful view look. And overall பார்த்துருவோம். ஸோ இது வந்து சிங்கிள் பெட்டல். ஸோ இதுவுமே வந்து கொஞ்சம் காலி ஸ்பேஸ் இருக்கிறதுனால இது ஃபுல்லாக இந்த ரோ ஃபுல்லாகவே அப்படியே வச்சு விட்டேன். அது சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா பிங்க்கோட, இது கொஞ்சம் டார்க் பிங்க் வீவ் இது பார்க்குறதுக்கு. அண்ட் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ மிக்ஸ்டாக வச்சுருக்கேன். அண்ட் இது எல்லாமே வந்து தொட்டியோட காலி ஸ்பேஸில் தான் வச்சுருக்கேன். இதுக்குன்னு நான் வந்து தொட்டி ரெடி பண்ணி வைக்கல. ஸோ இதுதான் என்னுடைய பட்ரோஸ் வீவ் லுக். இன்றைக்கி எல்லா பூவும் பூத்துருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய பட்ரோஸ் வீவ் லுக் ஓவர். ஸோ நாளைக்கு நம்ம வேறு ஒரு செடிக்கு இருந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி எல்லா பட்ரோசஸும் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. ஸோ சூரியன் வந்தாச்சுங்க. ஸோ இந்த பட்ரோஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சூரியன் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பூக்கள்லாம் பூக்காது. அண்ட் இதை தேடி என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னால் பட்டர்ஃப்ளைஸ் நிறைய வரும். ஸோ இந்த பூக்கள்லாம் தான் ஹனி எடுக்கும். ஸோ பட்டர்ஃப்ளைஸ் நிறைய பார்க்கலாம். இந்த செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கார்டனில் பட்டர்ஃப்ளைஸ் நிறைய வரும். ஸோ என்னுடைய கார்டன் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளவர் லுக் நிறைய இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி வந்து என்னால் கருவேப்பிலையோ லெமனையோ வளர்க்க முடியல. ஏன்னா பட்டர்ஃப்ளைஸ் பிடிச்ச ஒரு சாப்பாடே அதுதான். ஸோ அதனால் என்னால் வந்து ஹனி எடுக்கிறதுக்காக நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வர்றதுனால அதை நான் தியாகம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அண்ட் நம்மளுடைய முருங்கை நேற்று பறிச்சாச்சு. நேற்று அமாவாசை சாமிக்கு படைச்சாச்சு. ஒரு முருங்கை கிளையே சின்னதாக தாங்க இருக்குது. ஆனால் முருங்கையுடைய சைஸ் பெருசாக இருந்தது. கீழே தொங்கி இருந்ததுனால நான் வந்து அதை பறிச்சிட்டேன். இனி அடுத்த முருங்கை நல்ல சைஸு, இது இன்னும் வந்து வளரணும். பட் தண்டே வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி முட்டு கொடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன செடிக்குடைய வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம வந்து காயே பெருசாக இருக்கும், பட் செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் காய்க்கு தேவையான சத்து கொடுத்துருந்தேங்க அந்த செடி. அதனால் வர்த்து முருங்கை செடி வந்து மாடியில் வைக்கலாம். மாடியில் வளர்க்கக்கூடிய முருங்கை செடியை நீங்கள் வைக்கலாம். நம்மளுடைய சப்போட்டா நமக்கு இந்த தடவை தாங்க நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு செடியிலையுமே பார்த்தீங்கன்னா காய் இறங்கியாச்சு. ஸோ இனிமேல் வந்து அந்த காய் வளர்கிறதுக்கு நம்ம தேவையான சத்துக்கள் கொடுக்கணும். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி மட்டுமே காய்கறி தோல் ஒரு பக்கெட் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே நம்ம வந்து கொட்ட வேண்டியது தான்.